இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் கழித்து இந்த கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி பிடிக்க ஒரு தலைவர் வேணுங்க.
ஓகே.
அந்த தலைவர் கொண்டு வந்திருக்கோம்.
ஏன் திமுக தொண்டர் சைதை சாதிக்கு மாதிரி இன்னும் நிறைய ஊர்ல எங்கெங்கயோ கத்திக்கிட்டு கேச வாங்கிட்டு இருக்கிறவங்க இல்லையா?
ஞாபகங்க,
உதயநிதி எத்தனை முறை சிறைப்படுத்தப்பட்டார், சிறைக்கு போனார், எந்த பிரச்சனைக்காக வந்து மக்களுக்காக?
மூணு மாச குழந்தையில ஜெயிலுக்கு போயிருக்காருங்க, ஜெயிலுக்கு போயிருக்காரு.
மூணு மாசம் குழந்தையில ஜெயிலுக்கு போனார். என்ன குழந்தைய அரெஸ்ட் பண்ணுவாங்களா என்ன?
பாருங்க, ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. நான் பகிரங்கமா சொல்றேன், இது
என்ன உதயநிதி ஸ்டாலின் மூணு மாசம் குழந்தையா இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
ஜெயிலுக்கு போனார்.
ஜெயிலுக்கு ஜெயிலுக்குன்னா என்ன, அவர் அவர் உள்ள போயிட்டாரா?
அதாவதுங்க, நிறைய பேருடைய பிரச்சனையே அதுதான். ஒருத்தர் ஆறாயிரம்ன்றக்காக ஒருத்தர் விமர்சனம் பண்றதுக்காக எப்பவுமே நெகட்டிவ் எடுக்கிறானே தவிர பாசிட்டிவ் எடுக்கவே மாட்டுறாங்க.
சரி, அதான் பாசிட்டிவா சொல்லுங்க சார். உதயநிதி ஸ்டாலின் மூணு வயசு குழந்தையா எப்ப ஜெயிலுக்கு போனாரு?
நான் சொல் நான் அவங்க அப்பா எமர்ஜென்சில ஜெயில இருக்கிற பொழுது இவர் பிறக்கிறார்.
சரி, ஓகே,
மூணு மாசமா இவங்க அவங்க அம்மா கர்ப்பமா இருக்க சொல்ல அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இன்றைய முதலமைச்சர் தலைவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
சரி சரி, ஓகே.
அன்னி கர்ப்பமாகறாங்க. அன்னைக்கு உதயநிதி உதயானம் பிறக்கிறாரு.
ம் ம்
பிறக்கிற போது அந்த குழந்தையை கொண்டு போய் தந்தையார் இடத்துல காண்பித்தது நல்லா. அது ஒன்னே போதும்.
அதுக்கான அதற்கான வெகுமதி இன்னைக்கு மினிஸ்டர், அடுத்து சிஎம்.
ஆமா மினிஸ்டர், அது ஒன்னே போதும். அது தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணும். அது தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணும்.
என்ன சார் இது, மூணு வயசு குழந்தையில தூக்கிட்டு போய் உள்ள போயிட்டு வந்துட்டாங்கன்னு உடனே அடுத்து அவருக்கு மினிஸ்டர் கொடுத்துட்டாங்க.
ஆமாங்க சரி, இந்தியால எந்த தலைவருக்காவது அந்த வரலாறு இருக்கு? ஆமா, அவங்க அப்பா ஜெயில இருக்கிற போது பையன் கை குழந்தை உள்ள போச்சுன்னு ஒருத்தரை காட்டுங்களேன்.
சரி.